இந்த தொகுப்பில் மொத்தம் 15 விடுகதைகள். உங்களுக்கு எவ்வளவு விடுகதைக்கு விடை தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எட்டு கால் ஊன்றி இரு கால் படம் எடுக்க வட்ட குடை பிடித்து வராராம் வன்னியப்பு. அவர் யார்? இந்த விடுகதைக்கான விடை நண்டு. மீன் பிடிக்க தெரியாதாம், ஆனால் வலை பின்னுவானாம். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை சிலந்தி. கையில்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை படகு. கால் உண்டு நடக்க மாட்டேன், முதுகு உண்டு வளைய மாட்டேன், கை உண்டு ஆனால் உண்ண மாட்டேன். நான் யார்? இந்த விடுகதைக்கான விடை நாற்காலி. நீட்டிக்கொண்டு நீளமாகவும் படுப்பேன், சுருட்டிக்கொண்டு மூலையிலும் நிற்பேன். நான் யார்? இந்த விடுகதைக்கான விடை பாய். யானை விரும்பும் சேனை விரும்பும், அடித்தால் வலிக்கும் கடித்தால் இனிக்கும். அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை கரும்பு. ஒற்றை காலில் சுற்றுவான், ஓய்ந்து போனால் படுத்து விடுவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை பம்பரம். ஒல்லியான மனிதன், ஒரே காது மனிதன். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை ஊசி. நீரிலே கொண்டாட்டம், நிலத்திலே திண்டாட்டம். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை மீன். கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை பூரி. பாலாற்றின் நடுவிலே கருப்பு மீன் தெரியுது. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை கண்கள். கூரை வீட்டை பிரித்தால் ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ளே வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகையின் நடுவே ஒரு குளம். அது என்ன?
இந்த விடுகதைக்கான விடை தேங்காய். இரு கொம்புகள் உண்டு, மாடு அல்ல. வேகமாய் ஓடும் மான் அல்ல. கால்கள் உண்டு, மனிதன் அல்ல. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை சைக்கிள். பற்கள் இருக்கும், ஆனால் கடிக்க மாட்டான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை சீப்பு. அந்தரத்தில் ஆடும் வீடு, ஆபத்தில்லாத அழகு வீடு. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை தூக்கணாங்குருவிக்கூடு. எவ்வளவு விடுகதைக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சது? சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கறதுக்கு.